Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முட்டை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் சூடானதும் சோம்பு போட்டுக்கலாம் வாசனைக்காக. அடுத்ததாக பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து 2 பெரிய வெங்காயம் போல் நான் எடுத்திருக்கேன். அதை நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீட் நீட்டாக வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் நல்லா செப்பரேட் ஆகிற அளவுக்கு, நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
இந்த அளவு நல்லா பிங்கிஷாக ஆனால் போதும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி இப்போது கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 தக்காளி போல் ஆட் பண்ணுறேன்.
வெங்காய தக்காளியை நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க.
தக்காளி நல்லா மசிய வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. நான் இப்போவே சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நம்ம பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தக்காளி அப்போ தான் நல்லா வேகும் சீக்கிரமாக. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு பச்சை மிளகா நான் கீரி ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு 5 எக்ஸ் போல் நான் வந்து வேக வச்சுருக்கேன். இப்போது நல்லா வந்து மசிய வந்துருச்சு வெங்காயம் தக்காளி. இப்போ நான் வந்து இதில் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். இது எந்த ஒரு காரமும் இருக்காது, கலருக்காண்டி நம்ம ஆட் பண்ணுறது தான். இப்போ அடுத்ததாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காரத்துக்காக ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு 2.5 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு நல்லா காரம் பிடிக்கும். இப்போது எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிறதுக்காக நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வைங்க, அப்போ தான் நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போகும். நம்ம அதுக்குள்ளே எக்ஸை வந்து பீல் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போது இந்த எக்கை வந்து லைட்டாக நம்ம ஸ்லிட் பண்ணி அதோட எல்லோ போர்ஷன் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்படி நம்ம ஒயிட்டோட பார்ட் மட்டும் நம்ம தனித்தனியாக ஸ்லிட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும், நமக்கு சாப்பிடும்போதும் கூட சூப்பராக இருக்கும். நம்ம எல்லோவை நம்ம அப்படியே ட்ராப் பண்ணிக்கலாம். இப்போது நான் இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிடுறேன். அப்புறமா நம்ம எக்ஸ் போடும்போது நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணால் நம்ம எல்லோவோட போர்ஷன் வந்து பிரேக் ஆகிடும். அதனால நான் இப்போவே ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து இப்போ வந்து எக்ஸை நம்ம ஆட் பண்ணிடலாம்.
எக்ஸை ஆட் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி வேறு மாதிரி கறி மசாலா பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எக் கறி மசாலா எவ்வளோ சூப்பராக அழகாக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சின்னு பார்த்தீங்களா? இப்போது நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம எல்லோ யோக் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம ட்ராப் பண்ணிடலாம். இது ரொம்ப மிக்ஸ் பண்ணி விடாதீங்க, ஏன்னா உடஞ்சிடும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மசாலாவை அப்படியே மேலே போட்டு விட்டுருங்க. நம்ம பிளேட்டிங் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். எவ்வளோ சூப்பராக எக் கறி மசாலா ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா. இது வந்து சப்பாத்திக்கு, டிஃபன் வெரைட்டிஸ்க்கு, ரைஸ்க்கு எல்லாமே செட் ஆகும். இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட இன்னொரு vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata bye friends, thanks for வாட்சிங், பாய் பாய்.